வேட்டையாடு விளையாடு, வடசென்னை, பைரவா போன்ற மிகப்பெரிய வெற்றி படங்கள்ல நடிச்ச மிக முக்கியமான நடிகரான Daniel balaji அவர்கள் வந்துட்டு இப்போ திடீர் மாரடைப்பு காரணமா காலமாயிருக்கிற விஷயம்தான் ஒட்டுமொத்த தமிழ் சினிமா நடிகர்கள் மத்தியிலையும் ரசிகர்கள் மத்தியிலையும் ஒரு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இளம் வயதிலேயே மாரடைப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த செய்தியானது ஒட்டுமொத்தமா எல்லாரையுமே அதிர வச்சிருக்கு. தமிழ் சினிமாவில் பிரபலமான முன்னணி குணச்சித்திர நடிகராகவும் வில்லன் நடிகராகவும் நடிச்சிட்டு வந்தவர் தான் Daniel balaji அவர்கள். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஒளிபரப்பு செய்யப்பட்ட சித்தி சீரியல் மூலியமா Daniel balaji அவர்கள் முதல் முறையா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானாரு. இதை தொடர்ந்து நடிகர் Daniel balaji அவர்கள் தமிழ் சினிமாவுல காக்கா காக்கா, வேட்டையாடு விளையாடு, பொல்லாதவன், என்னை அறிந்தால், பைரவா, வடசென்னை, பிகில் போன்ற பெரும் நடிகர்களுடைய வெற்றி படங்கள்ல நடிச்சிருக்காரு. இவருடைய தனித்துவமான குரலுக்கும் இவருடைய தனித்துவமான நடிப்புக்கும் ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்காங்க. சில வருடங்களா பட வாய்ப்பு இல்லாத நிலையில இருந்த Daniel balaji அவர்களுக்கு வந்துட்டு இப்போ மோசமான உடல்நிலை ஏற்பட்டு வீட்டுல இருக்கும்போது அவருக்கு திடீர்னு மாரடைப்பு ஏற்பட்டிருக்கு. இதனால அதிர்ச்சி அடைஞ்ச அவருடைய குடும்பத்தார்கள் வந்துட்டு அவர் அவசர அவசரமா மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க. அவரை பரிசோதிச்ச மருத்துவர்கள் வந்துட்டு அவர் மாரடைப்பு காரணமா ஏற்கனவே உயிரிழந்துட்டதா சொல்லியிருக்காங்க. வெறும் நாற்பத்தெட்டு வயதே மட்டும் ஆகிற Daniel balaji அவர்கள் இப்படி மாரடைப்பால காலமானது ஒட்டுமொத்த எல்லா தமிழ் சினிமா வட்டாரங்கள் மத்தியிலையும் ரசிகர்கள் மத்தியிலையும் பெரும் அதிர்ச்சியையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. Daniel balaji அவர்கள் ஒரு நல்ல நடிகர் அப்படிங்கிறத தாண்டி ஏகப்பட்ட சமூக சேவைகள் செய்கிற ஒரு நல்ல மனிதராகவும் இருந்துட்டு வந்தாரு. அவருக்கு இப்போ இப்படி ஒரு சோகமான நிலைமை ஏற்பட்டிருக்கு. மறைந்த நடிகர் Daniel balaji அவர்களுடைய குடும்பத்தார்களுக்கு நம்மளுடைய சேனல் சார்பா ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம்.